வர அடுத்த ஆறு மாசம் எப்படி சார் இருக்கும் tamil cinema?
அது நிஜமாகவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். பெரிய நடிகர்கள் படமெல்லாம் அப்படியே மெல்ல இந்த வருஷம் இறுதிக்குள்ளே வந்துடும். vijay மட்டும்தான் சினிமாவிலேருந்து விலகுறாரே தவிர பாக்கியெல்லாம் இங்கே அப்படியே தான் இருக்காங்க.
ம் ம் ஓகே.
இப்போ அந்த பிரதீப் ரங்கநாதன் மாதிரி கொஞ்சம் பேர் வராங்க.
ஆமாம்.
இப்போ கவின் படம்லாம் நல்லா தான் இருக்குது. கவின் படப்பிடிப்பில் டார்ச்சர் பண்ணுறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட ஒவ்வொருத்தரும் நம்முடைய பலம் என்னங்கிறத போய் பார்க்கணும், இறங்கி போய் பார்க்கணும்.
<laughs> ம்.
அப்போ தான் யதார்த்தம் புரியும். வெங்கட் பிரபு மீது அவர்கள் பெரிய நம்பிக்கை வைக்கலைங்கிறத நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். அது வந்து இந்த படம் மாற்றும்னு நான் நம்புகிறேன். அஜித்துக்கு முன்னாடி நாம் வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு எண்ணம் வரும். ஏன்னா அஜித் அவரை தொடர்ந்து அவமானப்படுத்திட்டே இருக்கார்.
ஏன் சார்? ம்
அவர் ஒருத்தர் மேலே புள்ளி வச்சிட்டாருன்னா அந்த புள்ளி வச்சது தான். vijay ஆண்டனி ஆரம்பத்துலேன்னு சொல்லிட்டாரு, எனக்கு இசை தெரியாது, நான் வந்து ஒரு ஆக்சிடென்டெல்லாம் மியூசிக் டைரக்டர் ஆனவங்கன்னு.
ம் விஜய்.
ஒரு மாதிரி ரக்குடான கேரக்டர்லாம் கிடையாது, ரொம்ப இயல்பான நல்ல மனிதர். இன்னொரு பக்கம் ஜிவி பிரகாஷ் நடிக்கிறது கூட விட்டுறல, படத்தில் கருத்து சொல்கிறது இருக்கு பாருங்க.
ஓகே. ம். ஆமாம் சார்.
அற்புதமான திறமையோடு நீங்கள் வந்திருக்கீங்க, முழுக்க முழுக்க ஒரு இசையமைப்பாளராகவே மாறிடுங்கிறது தான்.
Globe three sixty presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு anthanan அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
ஓகே சார், இந்த விஷயத்தை இப்போ பேசும்போது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட செகண்ட் பார்ட்டை பேசணும்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சினிமா பார்ட் டூக்கு ஒரு பக்கம் ரெடி ஆகிட்டு இருக்கு tamil cinema. இதை தாண்டி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அடுத்த பார்ட்டுன்னு சொல்லல, மேலேருந்து அந்த டிசம்பர் வரைக்கும் தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல காலகட்டம் அதுதான் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தலைவரோட வேட்டையன், அப்படி தலைவர் சொன்னால் வேற, நீங்கள் லாஸ்ட் டைம் சொல்ல விடா, நீங்கள் ரஜினியோட வேட்டையன் படம் வருது, இன்னொரு பக்கம் கமல் தான் அப்டேட் கொடுக்காம இருக்காரு. செப்டம்பர் ஃபைவ் பார்த்தீங்க அப்படின்னா goat வருது, vidamuyarchi வருது அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறாங்க. வர அடுத்த ஆறு மாதம் எப்படி சார் இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு?
அது நிஜமாகவே கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இது வரைக்கும் இருந்த கஷ்டத்தை வந்து நிச்சயமாக அது போக்கும்னு நம்ம நம்பலாம்.
ம்
எல்லாம் பெரிய பெரிய படங்கள், தேங்கி நின்ன படங்கள் எல்லாமே வருது.
ம் ஆமாம் சார், அமரன்,
சிவகார்த்திகேயன்லாம் கூட அதில் சேர்த்துக்கோங்க. சிவகார்த்திகேயன் படம் வருது, சூர்யா படம் கூட இப்போ என்ன படம் வர்றதுக்கு ரெடியாக இருக்குது, கங்குவா வர்றதுக்கு ரெடியாக இருக்குது.
கங்குவா சார்.
ஸோ அந்த மாதிரி பெரிய நடிகர்கள் படமெல்லாம் அப்படியே மெல்ல இந்த வருஷம் இறுதிக்குள்ளே வந்துடும்.
ம் என்னன்னா சார், ஓகே, இந்த படங்களை வந்து பாதி படத்தை மட்டும் வச்சுட்டு மீதி படத்தை அடுத்த வருஷத்துக்கு ஸ்டாக் வச்சுங்கப்பா, மறுபடியும் தலைகுனிவை ஏற்படுத்தாதீங்க பண்ற மாதிரியான ஒரு விஷயம் இருக்குல்ல சார்.
இல்லை, அப்படி கிடையாது. vijay மட்டும்தான் சினிமாவிலேருந்து விலகுறாரே தவிர பாக்கியெல்லாம் இங்கே அப்படியே தான் இருக்காங்க.
ம் ம் ஓகே சார்.
ஸோ அதனால் அந்த பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு இல்லை.
ம்
இதை இப்போ அந்த பிரதீப் ரங்கநாதன் மாதிரி கொஞ்சம் பேர் வராங்க.
ஆமா சார்.
இப்போ கவின் படம்லாம் நல்லா தான் இருக்குது.
ம்.
கவின் படப்பிடிப்பில் டார்ச்சர் பண்ணுறாருங்கிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அவர் தேர்ந்தெடுக்கிற கதைகள்லாம் நல்ல சிறப்பான கதைகளை தான் தேர்ந்தெடுத்துட்டு இருக்காரு.
<laughs>
ஸோ அந்த மாதிரி இப்போ அடுத்த மணிகண்டன் படமெல்லாம் நல்ல நல்ல படங்கள்லாம் வந்துக்கிட்டு இருக்குல்ல.
ஆமா சார். ம்.
அப்போ அந்த பயம் நமக்கு தேவையில்லை.
செய்திகள் வந்துருச்சா சார்? கவின் அவர்கள் செய்ற அட்ராசிட்டீஸ்லாம்?
அது வந்திருக்கு, நம்மளே வலைப்பேச்சில் பேசியிருக்கோம்.
ஆமா.
அது என்னென்னா அந்த ஒரு ஆமாம், அது படம் ஓடும்பொழுது கேட்க தான் செய்வாங்க, அதை கொடுக்கணும்ல.
எட்டு கோடி சம்பளம் கேட்கிறாரா சார்? ம். ம்.
இவங்க கேட்பாங்க, அதை கொடுக்கணும்.
<laughs>
அது ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து இவங்க சினிமாவுடைய யதார்த்தமே புரிய மாட்டேங்குது. நாங்கள் நான் நடிகர் ஸ்ரீகாந்த்கிட்ட ஒரு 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 அஞ்சு வருஷம் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
Okay sir.
அப்போ அவருடைய ஒவ்வொரு அப்போ டாப்பில் இருந்தார் அவர்.
ம், ம்.
ரோஜா கூட்டம், ஏப்ரல் மாதத்தில் வரிசையாக படங்கள் ஹிட் ஆகிட்டு இருந்த காலம். அப்போ நாங்கள் வந்து தியேட்டர் விசிட் நானும் அவங்க அப்பாவும் போவோம், ஒவ்வொரு ஊராக போவோம்.
சரி சார்.
அப்போ எல்லா தியேட்டர்கள்லையும் வந்து அந்த தியேட்டர் மேனேஜர்களும் உரிமையாளர்களும் சொல்கிறது என்ன தெரியுமா, பெரிய நடிகர்கள் எல்லாரையுமே இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஊராக போய் பார்க்க சொல்லுங்கள், அப்போ தான் இவங்களுக்கு நாம் வாங்குகிற சம்பளம் எவ்வளவு அநியாய சம்பளம்ங்கிறதே புரியும் அப்படின்னு எப்போ ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டில் சொன்னாங்க.
ம். சொல்லிருங்க.
இன்றைக்கி யோசிச்சு பாருங்கள், இன்றைக்கி வந்து ஒவ்வொருத்தரும் வாங்குகிற சம்பளம் அன்றைக்கி கிடையாது.
ம்.
இதில் வந்து கால்வாசி சம்பளம் தான் அன்றைக்கி வாங்கிட்டு இருந்தாங்க.
ஆமா சார்.
அப்போவே தேட்டருக்காரங்க சொன்னாங்க, இவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து தேட்டரில் காமிங்கன்னு. ஆளே இருக்க மாட்டாங்க. நீங்கள் போய் தேட்டரில் நம்ம ஆர்வமாக அப்படி திறந்து பார்த்தோம்னா ஐம்பது பேரும் இருபத்தஞ்சி பேரும் உட்காந்துருப்பான், ஓட்டுவாங்க படத்தை.
ம். <laughs> ம். வயித்தெரிச்சலா இருக்குமே சார்.
வயித்தெரிச்சலாக இருக்கும். இது சில நேரம் வந்து சில பெரிய நடிகர்கள் படமெல்லாம் ஓடும்.
ம்.
அப்போ நாங்கள் போகும்போது என்ன பண்ணுவோம், இப்போ காம்ப்ளெக்ஸ் தேட்டருக்கு போயிடுவோம். ஒரு தேட்டரில் ஸ்ரீகாந்த் படம் ஓடும், இன்னொரு தேட்டரில் விஜய் படம் ஓடும், அஜித் படம் ஓடும், சூர்யா படம் ஓடும். சரி அதை எட்டி பார்ப்போமேன்னு போய் பார்த்தா அங்கேயும் இருபத்தஞ்சி பேர் தான் உட்காந்துருப்பான்.
ம்.
நமக்கு ஐயோ பாவம் அந்த தேட்டருக்காரங்க எப்படி தான் அதை நடத்துகிறாங்களோங்கிற அளவுக்கு இருக்கும். ஆனால் இவங்க என்ன நினைக்கிறாங்க நடிகர்கள்லாம், சிட்டியில் இருக்கிற மல்டிப்ளெக்ஸில் போய் உட்காந்து அங்கே கூடுற கூட்டம் தமிழ்நாடு முழுக்க கூடுதுன்னு நினச்சிட்றாங்க.
ம்.
அதனால தான் இவங்க சம்பளத்தை ஏற்றுறது. இப்போ கவின்லாம் எட்டு கோடி ஏழு கோடி கேட்குறாருன்னா இவர் இங்கே இருக்கிற மாயாஜாலில் போய் உட்காந்துருப்பார், இல்லைன்னா ரோஹிணி தேட்டரில் போய் உட்காந்துருப்பார், இல்லைன்னா சத்தியம் தேட்டரில் போய் பார்ப்பார்.
ஆமா.
ஆகா நல்ல கூட்டம் தானே வருது, ஏற்று சம்பளத்தை பாரு. நீங்கள் செங்கல்பட்டு தாண்டி போய் பாருங்கள் எவ்வளோ கஷ்டங்கிறது.
ஆமா.
அதுதான் ஒவ்வொருத்தரும் நம்முடைய பலம் என்னங்கிறத போய் பார்க்கணும், இறங்கி போய் பார்க்கணும்.
ம்.
அப்போ தான் யதார்த்தம் புரியும்.
நீங்க கூட்டம்னு சொன்னோனே சார், எனக்கு ஒரு விஷயம் டக்குன்னு ஸ்ட்ரைக் ஆகுது. தொறந்து பார்த்தா ஒண்ணும் இல்ல இருபத்தஞ்சு பேருன்னு. இந்த இடத்துல வந்து எனக்கு டக்குன்னு எது ஞாபகம் வருதுன்னா, கோட்டு படம் ஞாபகம் வருது சார். நேத்து ரம்ஜான் வேற, ஒரு அப்டேட் வேற விட்டாங்க. அ வெங்கட் பிரபு பயங்கரமா ட்வீட்லாம் போட்டு ஒரு அப்டேட் விட்டாரு. அந்த அப்டேட்ட விஜய் ஃபேன்ஸ் பழைய மாரி செலிப்ரேட்டே பண்ணல சார். முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா, யூடியூபை அதிர விட்ட விஜய் ரசிகர்கள், Instagramமை கதற விட்ட விஜய் ரசிகர்கள், Facebook முடங்கியதா, Twitter சொருகியதான்ற மாரிலாம் இருக்கும். அப்படி எதுவுமே இல்ல சார். நம்ம சர்க்கிள்ல
அது அதுக்கு முக்கிய காரணம் வந்து இந்த காம்பினேஷன் தான்.
ம்.
இப்போ வெங்கட் பிரபு மீது அவர்கள் பெரிய நம்பிக்கை வைக்கலைங்கிறது நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும்.
இதுவே லோகேஷ் கனகராஜ் படமாக இருந்ததுன்னு வைங்களேன், லோகேஷ் கனகராஜ் விஜய் இணைக்கிற படம்னா அதோடைய ரெஸ்பான்ஸே வேறையாக இருக்கும்.
ம். கிளாஸே வேற இல்ல சார்.
ஆமாம், அது வேறையாக இருக்கும். பட் இவங்களுக்கு வந்து ஏதோ வெங்கட் பிரபு கொஞ்சம் அண்டர் எஸ்டிமேட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ம்.
அது வந்து இந்த படம் மாற்றும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா வெங்கட் பிரபு ஒரு வெறியோட வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருக்கு எல்லாத்தையும் தாண்டி அஜித் முன்னாடி நாம் வாழ்ந்து காட்டணுங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. ஏன்னா அஜித் அவரை தொடர்ந்து அவமானப்படுத்திகிட்டே இருக்கார்.
ஏன் சார்? ம்.
இவர் ஃபோன் அடித்தா அவர் எடுக்கிறது இல்லை.
சரி.
இவர் வந்து ஏதாவது ஒரு ஒரு சின்ன அவங்க வீட்டில் ஒரு அஜித்தோடைய அப்பா இருந்தார், அதுக்கு வந்து ஒரு துக்க செய்தி சொல்லணுன்னா கூட அது வந்து அவர் பெருசாக ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டேங்கிறார். ஸோ இந்த மாதிரி ஒரு இடத்துல வெங்கட் பிரபு கொண்டு வந்து வச்சுட்டார். ஸோ அவருக்காகவே அதை நம்ம ஜெயிச்சாகணும்னா அவருடைய வட்டாரத்தில் அவர் சொல்லிகிட்டு இருக்காரு. அப்போ ஒரு வெறி கொண்ட மாதிரி வேலை பார்த்துட்டு இருக்காரு. இன்னொன்று, இந்த படம் ஏதோ ஒரு விஜய் படங்கள்லேயே ஆக்ஷன் குறைவான படம். இப்போ லோகேஷ் கனகராஜ் படம்னா பயங்கரமாக ஆக்ஷன் இருக்கும்.
ஆமா சார்.
இப்போ இது அந்த மாதிரி இல்லையோன்னெலாம் நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி கிடையவே கிடையாது.
ம்.
வெளிநாட்டில் எடுக்கப்பட்ட எல்லா காட்சிகளுமே ஆக்ஷன் காட்சி தான் இந்த படத்தில். Seventy percent action, thirty percent தான் டாக்கி போர்ஷனே இருக்குது. ஸோ இப்போ இந்த படம் வரும்பொழுது வெங்கட் பிரபு மீதான நம்பிக்கை ரசிகர்களுக்கு நிச்சயமாக வரும். ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க நம்ப மாட்டேங்கிறாங்க. அது ஒரு காரணம்.
Okay sir.
ரெண்டாவது காரணம் இவருடைய அரசியல் முடிவு.
ம், ம்.
ஒரு நடிகர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுங்கிறது அது அவருடைய விருப்பம்னு இருந்தால் கூட அவருடைய மன்றத்தில் இருப்பவர்கள் அல்லது அவரை நேசிக்கிறவர்கள் எல்லாருமே அவருடைய அரசியல் முடிவை எடுத்துப்பாங்களாங்கிறது ஒன்று இருக்குது.
கண்டிப்பா சார்.
முழுக்க முழுக்க பின்னாடி போய் திரண்டு நிற்க வேண்டிய அவசியம் இல்லைல்ல.
ம்.
அப்போ அவங்களுக்கு பாடுறா இவர் இப்படி போயிட்டாரு நம்ம என்னத்துக்கு அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் அலட்சியமான ஒரு பார்வை வரும். ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் அந்த இது பெரிய அளவு செலிப்ரேட் பண்ணாமல் போனதுக்கு காரணம்.
ம்.
எல்லாத்தையும் தாண்டி அந்த போஸ்டர் அவங்க வெளியிட்டதில் விஜயை வந்து ஒரு க்ளோஸ்அப்பில் அது ஒரு ப்ரொஃபைலில் காமிச்சிட்டாங்க. அதில் என்ன இருக்குது சுவாரஸ்யம்? இப்போ நீங்கள் வந்து வைடாக ஒரு லாங் ஷாட்டில் அவர் கையில் கத்தியோ துப்பாக்கியோ ஏதோ ஒன்று வச்சுருக்கிறாரு, ஒரு கோட்டு போட்டிருக்கிறாரு, காலில் ஏதோ ஷூ போட்டிருக்காருன்னா அங்கங்கே வட்டம் போட்டு இவன் வந்து விவரிக்க ஆரம்பிச்சிருவான்.
ஆமா சார்.
இதில் என்ன இருக்குது, அது என்ன இருக்குது, இது என்ன கதை அப்படி இப்படின்னு இறங்கிடுவான். அதுக்கு வாய்ப்பே கொடுக்கல அவர். அப்போ அந்த வாய்ப்பை நீங்கள் ரசிகர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்தா தானே அதை பற்றி ஒரு விவாதம் வரும், அது ஷேர் ஆகும்.
ஆமா சார். ஆமா.
இந்த மாதிரி எதுவுமே பண்ணாமல் விட்டதுனால தான் அது சிக்கலில் மாட்டிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
Okay sir. இதுல எனக்கு ரெண்டு கேள்வி இருக்கு சார். ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அஜித் இப்படி இப்படி பண்ணாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆச்சரியம் நீங்க சொன்னதுலேருந்தே எனக்கு ஷாக்கா இருக்கு. ஏன்னா மங்காத்தா அப்படிங்கிற ஒரு படம் இல்லை அப்படின்னா அஜித் அவர்களுக்கு வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓ கிடையாது. அது எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய ஒண்ணு. அப்படிப்பட்ட வெங்கட் பிரபுவை இவர் ஏன் அப்படி ஒதுக்கி வச்சிருக்காருங்கிற ஒரு கேள்வி.
ஏங்க அவர் ஏஆர் முருகதாஸே விரட்டி விட்டவருங்க. தினான்னு ஒரு படம் என்ன மாதிரி படம், அவரை தலை தலைன்னு கொண்டாட வச்ச படம் இன்ன வரைக்கும் அவர் முருகதாஸை திரும்பி கூட பார்க்கலையே.
தீனா தலைன்ற பேர் வந்த படம். ம்.
ஸோ அதனால் அவர் அவர் ஒருத்தர் மேலே புள்ளி வச்சுட்டாருன்னா அந்த புள்ளி வச்சது தான். அதை வந்து அவர் எந்த காலத்துலேயும் மாற்றிக்கவே மாட்டார். அப்படி ஒரு நபர் வந்து அஜித். ஸோ அதனால் வந்து ஒரு வெங்கட் பிரபு இப்படி டீல் பண்ணுறதுங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியம் கிடையாது. அவர் பிடிக்கலன்னா பிடிக்கல தான். நீங்கள் அதுக்கப்புறம் தலைகீழ உருண்டு அவர் வீட்டுக்கு வந்து அங்க பிரதட்சணம் பண்ண கூட அவர் கண்டுக்க மாட்டார்.
ம்.
ஸோ அப்படி ஒரு நபர் அவர்.
ம்.
ஸோ அதனால தான் அவர் அவரை வளர்த்து விட்ட பல பேரை வந்து அவர் திரும்பி கூட பார்க்கல.
ஏன்?
அன்னைக்கு கூட பரத்வாஜ் ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்துருக்கிறார், இசையமைப்பாளர் சாய் சித்ராவில்.
Okay sir. ம்.
அவர் சொல்கிறார், சார் நானும் ஒரு அஜித்தும் அப்படி பழகியிருக்கோம். ஒரு படத்துக்காக நாங்கள் வெளியூர் ஷூட்டிங்க்கு போனாங்களா இல்லை டிஸ்கஷனுக்கு போனாங்களா தெரில, ஐயாயிரம் ரூபா கொடுத்தாங்க மொத்த செலவு.
ம்.
அந்த ஐயாயிரம் ரூபாயில் போய் ரூம் எடுத்து தங்கி அங்கே இருந்துட்டு நாங்கள் வந்தோம். அதுக்கப்புறம் அவர் ஸ்டேட்டஸ் உயர்ந்து ஐம்பது லட்ச ரூபா வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்தோம் கம்போசிங்க்கு.
ம்.
அப்பையும் ஹாப்பியாக தான் இருந்தோம்.
ம்.
அவருடைய காதலுக்கே இப்போ ஷாலினிட்ட போய் ஒரு காதலை சொல்வதற்கு முன்னாடி ஒரு பாட்டை போட்டு கொடுத்தோன்னா அந்த பாட்டை கொண்டு போட்டு தான் அவர் லவ்வையவே எக்ஸ்பிரஸ் பண்ணார், ப்ரப்போஸ் பண்ணார்.
ம். ப்ரப்போஸ் பண்ணாரு.
அப்படிப்பட்ட அஜித்தே இன்றைக்கி வந்து தொடர்பு கொள்ள முடியாத இடத்துல இருக்கார் சார். எனக்கு அவருக்கும் அவ்வளோ நட்பு உண்டு, ஆனால் அவரை தொடர்பு கொள்ள முடியல.
ம்.
அவராவது எப்பயாவது ஃபோன் பண்ணி சார் எப்படி இருக்கீங்கன்னு ஒரு வார்த்தை இது வரைக்கும் கேட்டதில்லை சார் அப்படின்றார். ஸோ அந்த இடத்துல தான் அஜித் இருக்கார். எப்போவுமே அவர் நடந்து வந்த ஏணியை ஏறிய ஏணியை என்றைக்குமே திரும்பி பார்த்ததே கிடையாது.
திரும்பி பார்க்கணும். ம்.
அவர் இலக்கு அங்கே தான், கீழே கிடையாது.
Okay sir.
So அதனால் வெங்கட் பிரபு, முருகதாஸ் இவங்க லிஸ்ட்டு தான் மற்றவர்களும்.
ஏன்னா லாஸ்ட்டாக பிஸ்மி சார் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, அஜித் அவர் வந்து ஒருத்தவங்க கூட கம்ஃபர்ட் ஜோன் கொடுப்பாரு, ஓகேனா கூடயே வச்சுப்பாரு. ஆனால் அவங்க எந்த நேரத்துல அஜித்தை காக்கா பிடிச்சிடக்கூடாது. அண்ணே நீங்கள் தானே அப்படி, நீங்கள் தானே இப்படி, எனக்கு நீங்கள் யார் தெரியுமா அப்படின்னு காக்கா பிடிச்சிட்டா உடனே வெட்டி விட்டுருவாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு.
ம் ம்
இது மாதிரி தானே சார் வெங்கட் பிரபுவும் பண்ணாங்க. ஏறுற ஸ்டேஜ்லலாம் தலை மங்காத்தா டூ வரும், தலை தளபதிக்கு ஒரு படம் பண்ண போகிறேன், மங்காத்தால என்ன பண்ணார் தெரியுமா, இது மாதிரியான விஷயங்கள் பேசினதுனால ஒரு அந்த முடிவு எடுத்திருப்பார் அஜித்.
இல்லை, அப்படிலாம் கிடையாதுங்க.
ம்.
இங்கே புகழுக்கு மயங்காதவர்கள் யாருமே கிடையாது.
ம்.
அது அஜித்தாக இருந்தாலும் சரி, விஜயா இருந்தாலும் சரி, இந்திரனே சந்திரனேன்னா எல்லாரும் மயங்கி தான் ஆகணும். இன்னொன்று, சினிமாவில் தொண்ணூத்தொம்பது சதவீத குவாலிஃபிகேஷனே அதுதான்.
ம்.
முதல்ல போய் உட்காந்து உங்களை மாதிரி ஒருத்தர் உண்டான்னு தான் கவுக்க ஆரம்பிப்பாங்க. அதில் நீங்கள் மயங்குனீங்கன்னா சரியாக போச்சு, கவுத்து விட்டு போயிடுவானுங்க. இது வந்து எல்லா சினிமா கம்பெனிலையும் நடக்கும், எல்லா நடிகர்கள்ட்டையும் நடக்கும். அதனால் அஜித் அதெல்லாம் விரும்பாதவர்லாம் கிடையாது, அதெல்லாம் விரும்புகிறவர் தான் அவர்.
ம்.
அவருக்கு வெங்கட் பிரபு ஏதோ பிடிக்கல, அவ்வளோதான். அஜித்தை பற்றி கேள்விப்படுவது, அஜித்தை பற்றி மற்றவர்கள் சொல்வது, இதெல்லாம் கேட்கும்போது அஜித் மீது நமக்கு பாசம் வர்றதுக்கு பதிலாக வெறுப்பு தான் வரும்.
ஆமாம்.
ஏன்னா அவர் வந்து நான் இப்படி தான், நான் இப்படி தான், அப்போ மற்றவங்களுக்கு அது கிடையாதா, உங்களுக்கு மட்டும்தானே, நான் மட்டும் இப்படி தான் இருப்பேன், மற்றவங்க எனக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும்னா உங்களுக்கு இருக்கிற அதே அகங்காரமும் ஈகோவும் அவனுக்கும் இருக்கும்ல.
ம். கண்டிப்பாக சார்.
அப்போ அவன் பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து பாருங்கள், நீங்கள் அதிக சம்பளம் வாங்குறீங்க, நீங்கள் பெரிய ஹீரோன்னா நீங்கள் நினைக்கிற மாதிரி அவர் மாற்றி பாரா தானே. ஸோ இதெல்லாம் இருக்குது. அந்த அந்த கேள்விக்கு நம்ம போனோம்னா ஒரு நீண்ட விவாதமாக போவோம்.
ம். ஆமாம் சார், கண்டிப்பாக.
அதனால் அதனால் அது வேண்டாம்.
அதாவது ம்.
நான் சொல்கிறேன், அவருக்கு அது பிடிக்காது, அவருக்கு இது பிடிக்காதுன்னா யார் அவர்? இந்தியாவுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தவர? ஒரு நடிகர் தானே.
Okay sir. Second portion என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்ன மாதிரி சார், கையில் வந்து விஜய்க்கு ஒரு கன்னை கொடுத்து ஒரு ஃபர்ஸ்ட் லுக் விட்டுருந்தா சூப்பராக இருந்திருக்கும் அப்படின்னீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா கன்னுக்கும் விஜய்க்குமே ஆகாதுங்கிற மாதிரி சினிமா மித்து ஒன்று இருக்குது சார்.
ம் <laughs>
நம்ம பீஸ்ட் படம் பார்த்துருப்போம், அதில் ஃபுல்லாமே கன்னோட தான் வந்தார் vijay. அதிகமாக இருந்தால் துப்பாக்கி கூட தான். அதுக்கப்புறமா நம்ம லியோலையும் சரி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கன் ஷாட்ஸ் எல்லாம் வந்து சுத்தமாக விஎஃப்எக்ஸ்லாம் அவருக்கு எடுக்கல. விஜய்க்கும் துப்பாக்கிக்கும் ராசியே இல்லை, அவருக்கு வந்து ஆக்ஷன் ஃபுல்லாக ராவாக தான் இருக்கணுங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குல்ல சார்.
ம்
ஒரு வேளை வந்து இதுலயும் கன்னெல்லாம் விட்டா பீஸ்ட் மாதிரியான ஒரு மெட்டீரியலா மாறி இருக்குமா சார் இது?
இல்லை, அப்படியெல்லாம் நம்ம வந்து மேலோட்டமாக பார்க்க முடியாதுங்க. ஒரு ஒரு திரைக்கதை நல்லா இருந்து உள்ள காட்சிகள்லாம் நல்லா இருந்ததுன்னா, புதுசாக இருந்ததுன்னா அது ஓட போகுது.
ம். ம்.
அது கண் வச்சதுனால தான் வந்து அது போயிடுச்சு அப்படின்லாம் சொல்வதை நம்ம ஏற்றுக்க முடியாது.
ம்.
அது வேறு.
ஒரு பக்கம் சார் நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, அதான் வெங்கட் பிரபு இதுக்காகவே இந்த படத்தை இப்படி எடுத்துருண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி, லோகேஷ் கனகராஜும் இப்போ லாஸ்டா லியோல அவரை வச்சு பிளாஸ்ட் பண்ணதுனாலேயே thalaivar one seventy one ஷார்ப்பாக எடுக்கணும்னு ஒரு ஐடியால இருக்காராமே சார்.
எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்குங்க. யாராவது நம்ம தோற்று போகணும்னு வருவாங்களா?
கண்டிப்பா இருக்காது சார்.
எல்லாருமே இந்த படத்தை இழைக்கணும், பிரமாதமாக கொடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் வருவாங்க.
அந்த படத்தை
அது அவமானம் இன்னும் கூர்மைப்படுத்தும். அது வந்து நீங்கள் சொன்ன பாயிண்டில் ஓரளவுக்கு உண்மை இருக்குது. நீங்கள் யாரையெல்லாம் அவமானப்படுத்துகிறீர்களோ அவங்க வந்து ஒரு வெறி கொண்டு வருவாங்க. நான் எப்படி கொடுக்குறேன் பாரு அப்படின்னு வெறியோடு வந்து அடித்து காட்டுவாங்க. அப்படி தான் ஜெயிலரில் அடித்தார் நெல்சன் இல்லையா?
கண்டிப்பா சார்.
அவரை வந்து எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பீஸ்டில் ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் ஜெயிலரில் வந்து எந்திரிச்சு உட்காந்தார்ல, அந்த அவமானம் வேணும். முக்கியமாக கலைஞர்களுக்கு அவமானம் இல்லைன்னா ஜெயித்தவனே கிடையாது. ஸோ அதனால் இளையராஜாவிலேருந்து எல்லாருமே இங்கே அவமானப்பட்டிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. ஸோ அது தேவைதான்.
கூடவே சார் இந்த விஷயத்தை வந்து ஃபைனல் பார்ட்டில் ஆட் பண்ணணும்னு நினச்சேன். இப்போ ஒரு ஒரு இண்டஸ்ட்ரியிலையும் பார்த்தீங்க அப்படின்னா ஆக்டர்ஸ் ஒரு பக்கம் ஆக்டர்ஸாகவே இருப்பாங்க, ஒன்று அப்கமிங் ப்ரொடியூசராக மாறுவாங்க, இல்லை டேரக்டராக மாறுவாங்க. தமிழ் சினிமாவில் தான் ஆக்டர்ஸ் வந்து டேரக்டராக ப்ரொடியூசராக மாறினதுக்கப்புறமா music directors into the actors அப்படின்னு மாறுறாங்கல்ல. இப்போது அது இசைக்கு இழப்போ இல்லையோ, சினிமாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பாக மாறுது இல்லை சார்?
யாரை சொல்கிறீங்க உதாரணம்?
நான் வந்து ஜிவி பிரகாஷ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பக்கம் விஜய் ஆண்டனி, இவர்கள் எல்லாமே சொல்கிறேன் சார்.
விஜய் ஆண்டனி ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டாரு, எனக்கு இசை தெரியாது, நான் வந்து ஒரு ஆக்சிடென்டலாக மியூசிக் டைரக்டர் ஆனவன்னு அவர் சொல்லிட்டார்.
ம். விஜய். ம்.
அதனால் வந்து நீங்கள் அவரை விமர்சனம் பண்ண முடியாது.
ஓகே.
அவருடைய நோக்கம் முழுக்க ஒரு பெரிய ஹீரோவாக, ஒரு ஆக்ஷன் ஹீரோவாக மாறணுங்கிறது தான். ஆனால் சந்தர்ப்ப சூழ்நிலை பாவம், அவர் நிஜமாகவே வந்து ஒரு நல்ல மனுஷன். அவர் நீங்கள் அவரோடு பழகினாலும் சரி, அல்லது அவரை பற்றி கேள்விப்பட்டாலும் சரி, ஒரு மாதிரி ரக்குடான கேரக்டர்லாம் கிடையாது.
கண்டிப்பாக சார்.
ரொம்ப இயல்பான நல்ல மனிதர். அவருக்கு பாருங்கள், அந்த ஆக்சிடெண்ட்டு அடுத்தடுத்து ஃபேமிலியில் நடந்தது, இது எல்லாமே வந்து அவர் இவ்வளவும் தாங்கிட்டு வெளியில் வர்றாருங்கிறதே ஒரு பெரிய உந்து சக்தி. ஒவ்வொருத்தரும் விஜய் ஆண்டனியுடைய லைஃப் ஹிஸ்ட்ரியை கேட்டான்னா அவனுக்கு அது ஒரு பெரிய உந்து சக்தியாக இருக்கும். ஏன்னா மற்றவர்களுக்கு இது நடந்திருந்தால் எந்திரிச்சிருக்க மாட்டான், அப்படியே அதோட ஃப்ளாட் ஆகிருப்பான்.
கண்டிப்பாக சார்.
அவர் அப்படி எந்திரிச்சு வந்து இன்றைக்கி மீண்டும் படங்களில் நடிச்சிட்டு இருக்கிறாரு. அவர் வரட்டும், நல்லா வரட்டும். இன்னொரு பக்கம் ஜிவி பிரகாஷ், அவருக்கு என்னென்னா ரொம்ப சின்ன வயசு, அவருக்கு இறைவன் கொடுத்ததுங்கிறது ஒரு மிகப்பெரிய வரம் அந்த இசைங்கிறது.
இசை.
அந்த வயசில் இப்போ மதராசப்பட்டினம் சாங்கெல்லாம் இன்றைக்கும் கேட்டால் நம்ம நின்று கேட்டுகிட்டே இருக்கலாம் பத்து முறை.
ஆமாம் சார்.
ஸோ அப்படிப்பட்ட அற்புதமான மெலடிகள்லாம் கொடுத்தவர் அவர்.
ம்.
இறைவன் அப்படி ஒரு லைஃப்பை கொடுத்துருக்கும் போது அதை பிடிச்சி அப்படியே போயிருந்தாருன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி வந்து தமிழ் சினிமாவில் ஒரு அவரை டச் பண்ணுற அளவுக்கு ஒருத்தர் வர முடியாதுங்கிற அளவுக்கு சொல்லலாம்.
அதுக்கப்புறம் வந்தவர் தானே அனிருத் எல்லாமே.
ஆமா சார்.
அது இவர் இவரால் எல்லாமுமா இசையமைக்க முடியுங்கிறத நிரூபித்தவர் அவர்.
ம்.
திடீர்னு அவருக்கு ஒரு ஆசை, ஏன் நம்ம நடிக்கக்கூடாது, ஏன் நம்ம கருத்து சொல்லக்கூடாது, நடிக்கிறது கூட விட்டுறல, படத்தில் கருத்து சொல்கிறது இருக்கு பாருங்க, அது ரொம்ப நீங்கள் சொல்கிற வயசில் சொன்னால் தான் நம்ம ஒத்துக்க முடியும்.
ஓகே. ம். ஆமா சார்.
ரெபல்னு ஒரு படம் பண்ணார், ரெபல் தானே அது, அந்த படம் பண்ணார்.
ஆமா சார். ரெபல். ம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் காலேஜில் படிக்கிற பையன் அங்கே நடக்கிற பிரச்சனைகள் தான்.
ம்.
பட் அங்கே அவர் கருத்து சொல்வதை நம்ம வந்து ஏற்றுக்க முடியல.
ஏத்துக்க.
அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து தான் கருத்தே சொல்லணும். அதுக்கு பல படிகள் இருக்குது.
ம்.
நீங்கள் ஆரம்பத்திலே அதை பண்ணும் பொழுது நமக்கு போர் அடிக்குது. இன்னொன்று, நீங்கள் வெள்ளிக்கிழமை ராமசாமி மாரி தொடர்ந்து படம் வருதுங்கிறீங்க.
ஆ.
அவர் நடித்த ஒரு பத்து பன்னெண்டு படம் தேங்கிருச்சு.
ம்.
அது எல்லாமே இப்போ ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டு இருக்கு. அவர் வார வாரம் நடித்து படத்தை ரிலீஸ் பண்ணல, எல்லாத்தையும் நடித்து ஸ்டாக்கில் போட்டுட்டார். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்து வெளியில் விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒரு படம் ஜெயிச்சதுன்னா கூட அவருக்கு அதை வச்சு இன்னொரு பத்து படம் நடிப்பார் அவர்.
ம்.
நான் என்ன கேட்குறேன்னா, ஒரு அற்புதமான திறமையோடு நீங்கள் வந்திருக்கீங்க, முழுக்க முழுக்க ஒரு இசையமைப்பாளராகவே மாறிடுங்கிறது தான் ஒரு வேண்டுகோள்.
நம்மளோட ஒரு வேண்டுகோளா இருக்கு.
இன்னொன்று, நடுவில் சர்வம் தாளமயம்னு ஒரு படம் பண்ணார், அற்புதமான படம்.
ம். ஆமா சார்.
ஸோ அந்த மாதிரி படங்களை செலக்ட் பண்ணி நடிக்கணும்னு ஆசை இருக்குது, நல்ல கதைகளாக தேர்ந்தெடுத்து ஒரு இல்லைன்னா ஒரு கதை குழுவை போட்டு பண்ணலாமா வேணாமான்னு டிஸ்கஸ் பண்ணி, ஒரு பக்கம் நடிப்புலையும் டாப்பில் இருக்கார், இசையிலையும் டாப்பில் இருக்கார், இப்பேற்பட்ட மனுஷன்டா இவருன்னு சொல்கிற மாதிரி நீங்கள் நடிக்கணும்.
ம்.
வர படத்தெல்லாம் ஒத்துக்கிட்டு ஒத்துக்கிட்டு அது ஏதோ அது ஜிவி பிரகாஷ் மீது இருந்த ஒரு பெரிய மரியாதையை வந்து குலைச்சிக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு படங்களுமே.
கண்டிப்பா சார். நீங்க சொல்ற மாரி பொல்லாதவனா இருக்கட்டும், மதராசப்பட்டினம், அசுரன் எவ்வளவோ படங்கள பார்த்தீங்கன்னா, ஜிவி பிரகாஷோட வாய்ஸுக்காகவே போய் அந்த படம் பார்த்தவங்கலாம் இருக்காங்க.
ம் ம்
ஒரு பாட்டு பாடிருவார்றான்னு.
ஆமாம் ஆமாம் ம் ம்
இப்போலாம் ஜிவி பிரகாஷ் பாடுறதும் கொறஞ்சு கொறஞ்சிருச்சு. இப்ப நல்லா நல்லா நடிக்கிற படங்களுமே கொறஞ்சிருச்சுல்ல சார்.
ஆமாம் ஆமாம்
இப்ப அப்படி பார்க்கிறப்போ ஒரு ஒரு மியூசிக் டைரக்டர்ஸ்க்குமே இப்ப அடுத்த மியூசிக் டைரக்டர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு குடுக்கிறதுக்கான இடத்துல இவர் இருக்கார்ல. ம்.
ஆமாம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா இவர் இல்லாத இடத்துல நம்ம பீட் பண்ணிருவோம்டா அப்படிங்கிற ஒரு இடங்கள் இருக்குல்ல.
ஆமாம், அது ஒன்று இருக்குல்ல. ஆமாம்.
அ அப்ப நம்ம வந்து அனிருத்த கம்பேர் பண்ணீங்க. இப்ப அனிருத்தெல்லாம் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, நீங்க இப்ப நீங்கலாம் சாங் கேட்கும்போது சார் அஞ்சு நிமிஷம் ஒரு பாட்டு இருக்கும்.
ம்
அதில எப்படி பார்த்தாலும் ஒரு மூன்றரை நிமிஷம் லிரிக்ஸ் இருக்கும்.
ம் <laughs>
இப்பலாம் வந்து மூணு நிமிஷம் பாட்டு இருக்கு. அதில வந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் வந்து ரெண்டே முக்கால் நிமிஷம் பார்த்தீங்க அப்படின்னா, கண்டிப்பா மியூசிக் தான் இருக்கும்.
மியூசிக் தான் இருக்கு.
இப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அதுவே ஒரு படத்துக்கு தோல்வியா தானே சார் அமையுது.
படத்துக்கு தோல்வின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பாட்டையும் ரசிச்சுட்டு போயிடுறாங்க.
ம்.
அது படத்தோட பெருசாக கம்பேர் பண்ணுறது இல்லை. இப்போ நீங்கள் பல பாடல்கள் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில், இப்போ இன்ஸ்டாவிலலாம் பல பாடல்கள் இந்த ரீல்ஸுங்கிற ஒரு கலாச்சாரம் வந்த பிறகு எல்லா பாடல்களுமே உயிரோடு இருக்குது. நீங்கள் முன்னெல்லாம் பாடல்களுக்கான ஆயுள் வந்து மு பழைய பழைய எம்எஸ்வி இளையராஜா காலத்துலலாம் வித்யாசாகர், தேவா, சிற்பி, இவர் இன்னும் நிறைய பேர், ஆ நிறைய பேர், எஸ் ஏ ராஜ்குமார், நிறைய பேரை நம்ம லிஸ்ட்டில் வைக்கலாம்.
கம்மியா இருந்தது. ஆமா சார். S S அ எஸ் எஸ் ராஜ்குமார்.
அதெல்லாம் வந்து நம்ம காலத்துக்கும் கேட்டுக்கிட்டே இருப்போம், திரும்ப திரும்ப கேட்டுக்கிட்டே இருப்போம். ஒரு காலகட்டத்துக்கு மேலே இந்த புற்றீசல் மாதிரி இசையமைப்பாளர் வந்த பிறகு அவங்களுடைய பாட்டுக்கு அவ்வளோதான் லைஃபோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த காலத்தில் இந்த ரீல்ஸ் வந்துருச்சு. இந்த ரீல்ஸ் மூலம் பல பாடல்கள் இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கு. படம் பண்டலாக இருக்கும்.
ஆமா சார்.
அந்த படத்தெல்லாம் நம்ம அன்னைக்கு இப்போது ஒரு பாட்டு ஒன்று ரீசெண்டாக கேட்டேன்.
இந்த படத்தில் இந்த பாட்டா அப்படின்னு இருந்துச்சு எனக்கு.
ம்.
அப்படி வந்து ஒரு நல்ல பாட்டு பல முறை கேட்டு ரசிச்சிருக்கேன். திடீர்னு வந்து ஒரு படத்தில் பார்த்தா அந்த பாட்டு வருது, அடடா இது இந்த படத்துலையா அது அப்படின்ட்டு. ஸோ அது மாதிரி பாடல்களை தனியாக ரசிக்கிற ஒரு கலாச்சாரம் இன்றைக்கி வந்துருச்சு.
இ வந்துருச்சு.
இன்ஸ்டா மூலமாக வந்திருக்கு, இந்த ரீல்ஸுகள் மூலமாக வந்திருக்கு. அதனால் இந்த மாதிரி இசையமைப்பாளர்களுக்கு பெருசாக அழிவெல்லாம் கிடையாது.
ம்.
இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இன்னும் நல்ல பாடல்களை கொடுக்கணும், அவ்வளோதான்.
Okay sir. தொடர்ந்து பேசுவோம். கண்டிப்பா நம்ம அடுத்த இன்டர்வியூ பண்றதுக்குள்ள vidamuyarchiயிலிருந்து அடுத்த ஒரு வீடியோ வந்துரும்னு நெனைக்கிறேன்.
நிச்சயமா.
அது பழசாகறதுக்குள்ள கண்டிப்பா பேசுறோம். ரொம்ப நன்றி சார். நெறைய விஷயங்கள் பேசுனீங்க.
நன்றி நன்றி நன்றி.